இப்போ பார்த்தோன்னா நம்ம காவேரி வீட்டில் புது பிரச்சனை உண்டாகுது. காவேரியோட அப்பாவுக்கு ரெண்டாம் தாரம் ஒரு ஒய்ஃபுன்னு சொல்லிட்டு வராங்க. அவங்களோட பிள்ளைகளும் கூட்டு வராங்க. அந்த பிள்ளைகளும் இந்த வீட்டுக்குள்ளே வா அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் பார்த்து செம்மையாக டென்ஷன் ஆகிறாங்க. அப்போ வந்து பாட்டி சொல்கிறாங்க, என் பையன் இறந்துட்டான்ட்டு இல்லாத கதை கட்டாத, அவனோட பேரை இந்த மாதிரி டேமேஜ் பண்ணாதன்னு சொல்கிறாங்க. இல்லை, நீங்கள் அன்றைக்கே நாங்கள் வந்து சொல்லலான் தான் இருந்தோம், நீங்களே இறந்த வீட்டில் துக்கமாக இருப்பீங்கன்னு தான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு காவேரி எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, கண்டிப்பாக நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி அம்மா பாட்டி எல்லாரும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ தேவையில்லாமல் எது பொய் பேசிட்டு இங்கே வரையா, உனக்கு யாரோ தூண்டி விட்டு தான் இந்த மாதிரி பண்ணுற அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு காவேரிக்கு ஒரு வேளை பசுபதி ஆள் செட்டப் பண்ணியிருப்பாங்களோ, பசுபதி நம்ம நல்லா இருக்கிறதே பிடிக்காது, எங்கிட்டாச்சும் பிரச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் தான் இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. உடனே நம்ம விஜய் சொல்கிறாங்க, இந்த டயத்தில் நீ எதுவும் கவலைப்படாத காவேரி, நான் என்னென்னு பார்த்துக்குறேன், நீ வந்து இப்போ கன்சீவாக இருக்க டயத்தில் எதுவும் டென்ஷன் ஆகாத அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.